நிறைய பேர் யூடியூப்பில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும், வாட்ச் வாட்ச் ஹவர்ஸ் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, பெய்டு ப்ரமோஷன் பண்ணுறவங்கள்ட்ட பணம் கொடுத்து சப்ஸ்கிரைபரை ஏற்றிக்கிறீங்க. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுற ஆளுங்கள் மூலிமா உங்களுக்கு ஏதாச்சும் பலன் இருக்கான்னு பார்த்தா எந்த ஒரு யூஸும் கிடையாது. உங்களோட ஐடியை யூடியூப் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணும்போது நீங்கள் வந்து ஃபேக் அக்கௌண்ட்ஸை வச்சு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபரை ஏற்றிருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஐடி, அதாவது உங்களோட யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணுறதுக்கும் பேன் பண்ணுறதுக்கும் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஏமாந்து போயிட்டுருக்கீங்க. யூடியூப்போட அல்காரிதம் படி நீங்கள் ஆயிரம் subscriber four thousand watch hours பெற்றிருந்தீங்க அப்படின்னா மானிட்டேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அப்படி அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் நார்மலாக ஒரு வீடியோவை வந்து பேசியோ இல்லை முகம் காட்டியோ வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை உங்கள் ஃபேஸ் காட்டக்கூடாது அப்படின்னா ஒரு குக்கிங் சேனலாக இருக்கலாம், இல்லை ஒரு விளாக்காக இருக்கலாம், இல்லை வேறு அதர்ஸ் நீங்கள் ஏதாச்சும் ஃபன் கூட பண்ணலாம். நிறைய விஷயம் இருக்குது. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய கண்டென்ட்ஸ் வீடியோஸ் இருக்குது. ஸோ நீங்கள் புதுசு புதுசாக யோசிச்சு நீங்கள் பண்ணீங்க, அந்த வீடியோ குவாலிட்டியாக இருக்குதுன்னா அது மக்கள்கிட்ட போய் நல்லபடியாக ரீச் ஆகும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு யூடியூப்பில் வியூஸையும் உங்களோட சப்ஸ்கிரைபையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்திக்கலாம். ஆனால் நீங்கள் யாரோ சொல்கிறத நம்பி அதிகப்படியான அமௌண்ட்டு கொடுத்து ஆயிரம் சப்ஸ்கிரைபரையும் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிறீங்க. நீங்கள் வாங்குகிற சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா யாருமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது எல்லாமே ஃபா ஃபேக் அக்கௌண்ட் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ ஃபேக் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு கமெண்ட்டும் வராது. ஸோ சொல்கிறவங்க உங்களுக்கு வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நான் பண்ணித்தரேன்னு சொல்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபேக் அக்கௌண்ட்டு ஏகப்பட்டதை வந்து பார்த்திங்கன்னா டேப்ஸ் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஒவ்வொரு டேப்லேருந்து ஒவ்வொரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் ஏற்றி கொடுத்துருவாங்க.
மடைய மாதிரி எல்லாத்தையும் நம்பிட்டேன்.
வாட்ச் ஹவர்ஸும் அதே மாதிரி தான், நான் சொல்கிற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா வாட்ச் ஹவர்ஸும் ஏற்றி கொடுப்பாங்க. ஸோ எந்த ஒரு யூஸும் கிடையாது. நீங்கள் வந்து யூடியூப் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணும்போது அது தெரிஞ்சது அப்படின்னா உங்களோட ஐடி வந்து பேன் ஆனதான் மிச்சம், ப்ளஸ் பிளாக் ஆனதான் மிச்சம். ஸோ உங்களுக்கு தான் லாஸ் ஆகும். ஸோ ஒரு கண்டென்ட் போடுறதுக்கு முன்னாடி யோசிச்சு தெளிவாக பண்ணுங்கள். கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றி வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஸோ எஃபெக்ட் போடணும். யூடியூப் அப்படிங்கிறது வந்து சும்மா வீடியோ போட்டோமா ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. அந்த யூடியூப் நீங்கள் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குற விதம்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ குவாலிட்டியாக இருக்கா, பேஸ் அவங்க என்ன கண்டென்ட் சொல்கிறாங்க, அவங்க ரெகுலராக வீடியோ போடுறாங்களா அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் பார்க்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. நிறையா பேர் பே பண்ணுறீங்க, இந்த பே பண்ணுற விஷயத்தை நிறுத்திட்டு நிறையா நல்லா கண்டென்ட்லாம் இருக்குது, அது எல்லாமே போட்டு பழகிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எம்ஆர் மாஸ்டர் மைண்ட் சேனல் பேஜை ஃபாலோ மட்டும் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.